அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. இந்த தளத்தில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னா புனிதான்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். ஆக்சுவலாக அவங்க ஒரு முக்கியமான நபர். என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் ஒரு பர்த்டே, ஒரு வெட்டிங் டே, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்? கேக் வெட்டுவோம் இல்லைங்களா? அப்படி ஒரு கேக்கை உருவாக்குறவங்க தான் புனிதான்றவங்க. அவங்க வந்து அவங்களோட ஜேர்னியை பற்றி நம்மளோட பகிர்ந்துக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் Punitha Rani. நான் போத்தனூர்லேருந்து இருக்கேன். P&S CakeZone அப்படிங்கிற கேக் இது வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் தான் ஹோம்மேட் கேக்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய கேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் கிடையாது. ஆக்சுவலாக நான் பிகினிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீச்சராக 11 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். 2010லேருந்து கொரோனாக்கு அப்புறமும் ஆன்லைன் கிளாஸ் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பேபி பார்த்துக்க முடியலன்னு தான் ஒர்க்குக்கு போகாமல் நின்றுட்டேன். இந்த எனக்கு கேக்கில் எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாகவே நம்ம எல்லாத்துக்குமே சாப்பிட்ற விஷயம் பிடிக்கும் இல்லைங்களா? எல்லாருமே லேடிஸு, நமக்கு எல்லாத்துக்குமே ஃபுட்டு பிடிக்கும். அந்த மாதிரி எனக்கும் ஃபுட்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. குக்கிங் நல்லா பண்ணுவேன். இப்போ எங்கேயாவது ஒரு ஹோட்டல் போனோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்றோம், அந்த ஃபுட்டில் வந்து என்ன டேஸ்ட் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணிவிட்டு வீட்டில் நானாக ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஸோ அந்த மேக்ஸிமம் அந்த ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ் ரேட் தான் எனக்கு கொடுத்துருக்கும், என்ன ஃபுட்டாக இருந்தாலும். அந்த மாதிரி கேக் வந்து ஜேர்னி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணும்போது வீட்டில் ஃபர்ஸ்ட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக, குழந்தைங்களுக்காக, ஹஸ்பண்டோட பர்த்டே அந்த மாதிரி ஒரு இதாக தான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போவுமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நார்மலாக மைதா பேஸ்ட் ஓரியன்டாக தான் பண்ணிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு. ஆனால் அது பண்ணாலுமே அதை சக்ஸஸ் ரேட்டாக கொண்டு போகாமல் என்னோட திங்கிங் ஆகட்டும் மில்லட் பேஸில் போயிட்டு இருந்தது. இப்போ வீட் வச்சு பண்ணுறது, இல்லை வேறு ஏதாவது சிறுதானியங்கள் வச்சு நம்ம ரெகுலராகவே நம்மளோட ஃபுட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. பட் பிகினிங்கில் வந்து எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரில. ரெகுலராகவே எங்கள் வீட்டில் நம்ம வந்து கொஞ்சம் மில்லட் பேஸ்ட் வந்து அப்போவே ரெகுலராக சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் எனக்கு சக்ஸஸ் ரேட் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வீட் பனானா கேக் அப்படிங்கிறது தான். அது வந்து எங்களோட சிக்னேச்சர் ரெசிபியாகவே நான் பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஹெல்த்தி ரேஷியோஸில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, கருப்பு கவுனி ப்ரௌனி, மூங்கில் ப்ரௌனி, கருங்குருவை, சாமை, அந்த மாதிரி பாரம்பரிய அரிசி வகைகள்லேருந்து நம்ம ப்ரௌனிஸ் பண்ணுறோம், குக்கீஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் டீ கேக்ஸும் கப் கேக்ஸும் பண்ணுறோம். சரிங்களா? இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து அடுத்து நான் பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா, என்னோட ப்ரொஃபஷன் ஆல்ரெடி நான் டீச்சர்னு சொல்லியிருந்தேன். ஸோ டீச்சிங்கில் நம்மளை மாதிரி யாராவது கற்றுக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு லேடிஸ் யாராவது வந்தாலும் சரி, இல்லை யாருக்குனாலும் நம்ம கற்றுக் கொடுத்து பிஸ்னஸாக அவங்கள நம்ம வந்து டெவலப் பண்ணிவிட்டு ஆன்லைன் கோர்சஸும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து என்னோட டாப் செல்லிங் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக டீ கேக்ஸ், கப் கேக்ஸில் வந்து வீட் பனானா கேக்காக இருக்கும். இப்போ ப்ரௌனிஸில் வந்து எங்கேனாலும் சரி, அதாவது ஒரு பழமுதிர் சோலை, இப்போ பேக்கரிஸ்க்கு, இல்லை யாராவது ஒருத்தவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரீசேலுக்காக நம்ம கேட்குறாங்க, ஒரு ஸ்டால் போடுற கேட்குறாங்க, அவங்க வீட்டு ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு மினி பைட்ஸ் மாதிரி கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரிட்டர்ன் கிஃப்ட்ஸு அந்த மாதிரி எல்லாமே பண்ணுறோம். ஓவரால் Tamil Nadu வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ரௌனிஸ் மட்டும் ஷிப்பிங் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னா ப்ரௌனிஸ் வந்து மினிமம் 10+ டேஸ் வந்து லைஃப் டைம் இருக்கும் வித்தவுட் ப்ரிசர்வேட்டிவ். நம்ம ஹோம்மேடாக பண்ணுறதுனால எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஃபுட் கலர்ஸ் மேக்ஸிமம் ஆட் பண்ணுறது கிடையாது. கஸ்டமரோட கஸ்டமைசேஷன் பொறுத்து தான் அவங்க கேட்குறதுக்கு நீடாக நம்ம பர்த்டே கேக்ஸில் மட்டும் ஆட் பண்ணி கொடுக்குறோம்.
மற்றபடி ஹெல்த்தி வெர்ஷனில் எடுத்துட்டிங்க அப்படின்னா பியூர் பட்டர் தான். நாட்டு சக்கரைனா நாட்டு சக்கரை, நான் அதே பனங்கல்கண்டு போட்டும் நம்ம வந்து மூங்கில் குக்கீஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஹெல்த்தி ஓரியன்டாக சாக்லேட்ஸு, குக்கீஸு, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் நம்ம பண்ணி நிறைய இடத்துக்கு ஆர்டர் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் யாராவது அந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணணும், செஷன்ஸ் ஜாயின் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், இல்லை வாங்கி ரீசேல் பண்ணணும் அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா P&S cake zone அப்படின்னு இருக்கும். இதே தான் என்னோட இன்ஸ்டா ஐடி. சேம் இதில் சின்னதாக ஒரு யூடியூப்பும் இருக்கும். ஜஸ்ட் அதில் ஷார்ட்ஸ் அந்த மாதிரி மட்டும் நம்மளோட ஃபுட் ப்ராடக்ட்ஸை பற்றி மட்டும் போட்டிருப்போம். இப்போ நம்ம தீபாவளிக்கு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 days 7 traditional rice bites அப்படிங்கிறதுல காம்போவாக வந்து ப்ரௌனிஸ் வந்து நம்ம ஓவரால் Tamil Nadu ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் 7 மில்லட்ஸில் வந்து குக்கீஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் எனக்கு இந்த பிஸ்னஸ் ஜேர்னி வந்து எப்போவுமே ஒரு மைண்டில் ஓரமாக நான் ஒர்க்கிங் பண்ண காலத்துலேருந்து இருந்துகிட்டே இருந்துச்சு, நான் பிஸ்னஸ்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறது. பட் அது மேபி எங்களோட ஃபேமிலி ஜீனாக இருக்கலாம். எங்கள் அப்பாலாம் எல்லா பிஸ்னஸுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போவும் அப்பா பிஸ்னஸ் மேனாக தான் இருக்காங்க. ஸோ அதுவாக கூட இருக்கலாம். ஆனால் அது நான் ஸ்டெப் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லேட்டாக எடுத்தேன்னு இப்போ ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இப்போதைக்கு நம்ம வந்து நம்ம கற்றுக்கிட்ட ஃபெயிலியர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கூடாது. இப்போ ஒரு சில செஷன்ஸ்க்கெல்லாம் போன நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபீட்பேக் கொடுத்தது அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து ஃபெயிலியர்ஸ் ரெசிபிஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ என்னோடது வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஃபார்மேட்டடாக நம்ம கொடுத்துருவோம், சரிங்களா? இதுதான் பண்ணணும். ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு எடுத்தோடனே ரெசிபிஸ் மட்டும் நம்ம கவர் பண்ண மாட்டோம். நம்ம என்ன பண்ணணும், பேக்கிங்னா என்ன, அதுக்குள்ளே நீங்கள் ஜீரோ நாலேஜ் இருந்தாலும் இன்க்ரீடியன்ஸ் முதற்கொண்டு நம்ம கவர் பண்ணிடுவோம். மெட்டீரியல் சூஸ், அதுக்கப்புறம் எப்படி பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுறது, நீங்கள் பிஸ்னஸ்க்குள்ளே வர்றதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு அதை பற்றி என்ன நாலேஜ் உங்களுக்கு இருக்குது, இல்லை அதை பற்றி என்ன கைடன்ஸு, அந்த மாதிரி எல்லாமே ஒரு பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா அதை நம்ம கவர் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது பேக்கிங் ஓரியன்டாக பிஸ்னஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.
நன்றி புனிதா, மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க.
நன்றி.
இப்போ புனிதா சொன்ன விஷயத்துல இருந்து, புனிதா வந்து கேக் பண்றேன்னு சொன்னாங்க. அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நாங்கெல்லாம் சின்ன பசங்களா இருக்கும்போது கேக் வந்து ரொம்ப ஆசைப்படுவோம். அதாவது ஒரு 10-12 வயசெல்லாம் இருக்கும்போது கேக் ரொம்ப ஆசைப்படுவோம். Because அதுல இருக்க அந்த க்ரீமுக்காக, மேலே ஒரு சுகர் கோட்டிங் வரும் இல்லைங்களா, க்ரீமு, அதை வந்து நக்கிட்டு சாப்பிட்றதுல ஒரு ஆனந்தம். அப்போல்லாம் கேக் வந்து ரொம்ப ரேரு. ஆனால் அதில் அந்த சுகர் கோட்டிங்கில் என்னென்ன விஷயம் இருக்குன்றது அப்போ எங்களுக்கு தெரியாது. அது உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்ற விஷயம் வந்து அந்த காலத்தில் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தடுக்கி விழுந்தா கேக் ஷாப் இருக்குது, அந்த மாதிரி சுகர் கோட்டிங் கேக்ஸும் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இவங்களோட திங்கிங் எப்படி போயிருக்குன்னா ரொம்ப இன்னோவேஷன். அதாவது மில்லட்டில் இல்லைங்களா, மில்லட்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
Yes ma'am. Yes.
மில்லட்டில் ஒரு கேக்குன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட, அது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இந்த மாதிரி நிறைய பேர் இப்போ வந்திருக்காங்க. அதில் புனிதா வந்து மில்லட்டில் கேக்கு அண்டு குக்கீஸ் பண்ணுறீங்க, குக்கீஸ் பண்ணுறாங்க.
Cookies.
வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளலாம்.
நீங்கள் எங்கே பண்ணிட்டு இருக்கீங்க?
Podanur ma'am.
போத்தனூரில் பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ரௌனிஸ் மட்டும் ஓவரால் Tamil Nadu ஷிப்பிங் பண்ணி கொடுத்துடலாம்.
ஷிப்பிங்.
கேரளா, கர்நாடகா, பெங்களூர் எல்லா பக்கமுமே நம்ம ஷிப்பிங் பண்ணிக்கலாம் மேம்.
ஓகே. இவங்க வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஹைதராபாத் வரைக்கும் சவுத் இந்தியா ஃபுல்லாக இவங்க வந்து ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நீங்கள் பண்ணுற அந்த மில்லட் கேக் வந்து எவ்வளோ நாள் செல்ஃப் லைஃப்?
15 டேஸ் இருக்கும் மேம். பட் நான் லைஃப் டைம் கொடுக்குறது 12 டேஸ் தான்.
12 days. Okay. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆர்டர் கொடுக்குறோம், நீங்கள் வந்து கேக் பண்ணுறீங்க, பண்ணிட்டு எங்களுக்கு அனுப்புறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் கேக் பண்ணி ஒன் டேயாக வச்சிருந்து தான் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? உடனே அனுப்பிச்சிருவீங்க?
இல்லை மேம், இன்னைக்கு ஈவினிங் டிஸ்பேச் பண்ணுறதா மார்னிங் தான் ஃப்ரெஷ்ஷாக நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இப்போ நம்ம அதுக்கு யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட் முதற்கொண்டு ரைஸஸ் எல்லாமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு நம்ம மிஷினில் திரித்து அதுக்கப்புறம் வறுத்து அந்த மாதிரி பதப்படுத்தி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் நம்ம.
பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து 12 டேஸ் செல்ஃப் லைஃப் கொடுக்குறீங்க. இவங்ககிட்ட ஆர்டர் பண்ணி நம்ம கையில் வந்து சேர்றதுக்கு 4 டேஸ் ஆனால் கூட மறுபடியும் 8 டேஸ் நம்ம அதை வச்சு சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. இவங்களை தொடர்பு கொள்ளணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட டீட்டெயில்ஸ் தரேன், ஃபோன் நம்பர் தரேன். தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவைப்படுறத அவங்ககிட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.